டேய், இந்த வேட்டி சட்டை எங்க திருடுன?
நீங்க எங்க திருடுனீங்களோ அங்கதான் நானும் திருடுனேன்.
எங்கடா வந்த?
நீங்க பார்க்க வந்த பொண்ணு நான் கேட்க வந்தேன்.
பார்க்கலாமா?
கேட்கலாமா? கேட்கலாமா?
பார்க்கலாமா?
கேட்கலாமா?
பார்க்கலாமா?
எவன்டா அவன் வீட்டுக்கு முன்னாடி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கவன்?
மச்சான்
மச்சான்
மச்சான், ஓ நீங்க தான் என் தங்கச்சியை பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா?
உங்க தங்கச்சிக்கு எங்கெங்க புண்ணு? இல்லைங்க மச்சான்.
ரெண்டு பேர்ல யாரு மச்சாங்கிறத நான் தான் முடிவு பண்ணணும். வீட்டுக்குள்ள வச்சு பேச வேண்டிய விஷயத்தை வெளியே வச்சு பேசுறீங்க. வீட்டுக்குள்ள வீசி. ஆமா, வாங்க பின்னால.
டேய், அந்த பொண்ணு கிடப்பான்னு மனப்பால் குடிக்காதடா, கழுதப்பால் குடிச்ச கருங்காட்டேரி.
உன்ன மாதிரி பால் பிச்சுற கை நாட்டுக்கு முத்திர குத்துவான்னு மனப்பால் குடிக்காத. உன் மூஞ்சி நிறைய கரியலி தான் பூச போறா.
என்னடா சிரிக்கிற? நான் வயசுல பெரியவன், <laughs> பொண்ணு எனக்கு தான்.
அப்ப அறுபது கல்யாணம் பண்ணிக்கங்க.
டேய், பொண்ணு நான் இவருக்கு பார்க்க வரல, எனக்கு.
இங்க பாருங்க, நான் படிப்புல ஒசந்தவன்.
எங்க தஞ்சாவூர் பெரிய கோபுரத்து மேல நின்னு படிச்சியா?
<laughs> என்கிட்ட விளையாடாதீங்க, நான் வீரத்துல புலி.
கொட்டையை எடுத்துதான் எடுக்காததா?
எடுத்ததுதான். நான் அந்த புலி சொல்ல, வாய் புலி சொன்னேன்.
நான் மட்டும் என்ன சாம்பார்ல கரைக்கிற புலி தான் சொன்னேன்.
நான் பெண்களை தாயா மதிக்கிறேன்.
நாங்க மட்டும் என்ன நாயாவா மதிக்கிறோம்? டேய், ஏதோ பேசுறதுக்காக நாய பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
எனக்கு தான் அவ இல்லத்தரசி.
நான் தான் அவளுக்கு இல்லத்து அரசன்.
டேய், நான் ஒருத்தன் இங்க இருக்கேங்கிற மறந்து வளவள பேசிக்கிறீங்களா?
மச்சான் விழுந்துறாதீங்க.
உங்க ரெண்டு பேர்ல யாரு மாப்பிள்ளைன்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமைய என் தங்கச்சிட்ட ஒப்படைச்சிருக்கேன். அவ பார்த்து யாரு கழுத்துல மாலை போடுறாளோ அவன் தான் மாப்பிள்ளை மருமகன். சரியா? இது வரைக்கும் வீரத்துக்காக வானத்தையே பார்த்து விரைச்சிருந்த வீச்சருவா இப்ப முத முத பாசத்துக்காக தரையிறங்குது. இப்பாச மலர அந்த பவள மல்லிய, பாரிஜாத பூவ, அந்த மேகலைய இங்க கூட்டிட்டு வர்றேன். அது வரைக்கும் சத்தமே வரப்படாது. மேகலை, மணிமேகலை, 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 மணிமேகலை,
அக்கா பொண்ணு வருது.
கலை, மேகலை, மணிமேகலை, என்னடா வெக்கமா? புள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா. பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
இருக்காதுங்களா பின்ன?
சிரிடா சிரி.
ஐயோ, கொலை பண்ணிட்டியடா.
என்ன ஆச்சு தங்கச்சி? இந்த ரெண்டு பேர்ல உனக்கு யார பிடிக்குதோ அவங்க கழுத்துல மாலையை போட்டு கணவனா தேர்ந்தெடுக்க தாய்.
மாட்டினண்டா.
போ போம்மா.
அம்மா, அம்மா தாயே, என்ன காப்பாத்துமா. என் கழுத்துல மாலை போட்டு என் வாழ்க்கையை வீணாக்கிடாதம்மா.
கால்ல விழுந்தா மட்டும் என் தங்கச்சி உன்னை கட்டிக்கிறான்னு சொல்லி மனப்பால் குடிக்காத.
நாய நான் எங்கட மனப்பால் குடிக்கிறேன்? நானே டின்னு வச்சுட்டு வீடு வீட்டுக்கு பால் ஊத்திட்டு இருக்கேன்.
அண்ணி
சரிப்படி விடுங்க. இப்ப நீ எதுக்கு அவளை அண்ணின்னு?
நீங்க தானே கட்டிக்க போறீங்க, அப்ப அண்ணி தானே?
நான் ஏன் கட்டிக்கிறேன்?
தங்கச்சி அண்ணி, நான் ஒரு மோசமான தபால்காரன். நான் தபால் கொடுத்தா உருப்படவே உருப்படாது. நான் தந்தி கொடுத்தா எல்லாரும் செத்து போயிருவாங்க. மணியாடுற பூரா அப்படியே அமைக்கிருவேன். என்னால கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப லாசு. அதனால வயசுல மூத்தவர், இந்த மண்ணில் பிறந்த மாணிக்கம், அவரை கட்டிக்கப்பா.
ஐயோ அம்மா,
நான் ஒரு பேமானிமா.
நான் ஒரு புறம்போக்குமா.
நான் ஒரு சோமாரி.
அம்மா, நான் ஒரு கேப் மாறி.
நான் ஒரு மொல்ல மாறி.
ஐயோ, நான் ஒரு தெல்ல மாறி.
நான் ஒரு முடிச்சாவிக்கு.
நான் சந்தையில பொறுக்கி.
நான் ஒரு கொலைகாரன். உட்காருங்க கீழே. இந்த ரெண்டு தெய்வத்துல ஏதாச்சும் ஒரு தெய்வத்துக்கு மாலையை போட்டு நீயே தேர்ந்தெடுத்துக்க தாய். போம்மா, தைரியமா போ.
வேணாம் வேணாம் வேணாம். Escape, great escape.
ஏன் சிரிக்கிறீங்க?
நீ செத்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு மாலை விழும்னு நினைச்சேன். இப்போ உனக்கு மாலை விழுந்தா என்ன அர்த்தம்? நீ ஒரு போனமுன்னு அர்த்தம்.
ஐயோ,
அட பாவி, இந்த துக்கத்திலே உனக்கு எப்படா சிரிப்பு வருது?
இந்த மூஞ்சிக்கே உங்க மூஞ்சி பிடிக்கலையே, இனிமே உங்களை எவ கட்டிக்கிற போறா? அத நினைச்சே சிரிச்சேன்.
I love you Purusha.
ஊராரா புளிய மரம் ஒழிப்பு விட்ட தலதலங்க, ஊராரா புளிய மரம் ஒழிப்பு விட்ட தலதலங்க. நான் பிறந்த மதுரையிலே ஆளுக்காரே நாட்டாமையாயே, நான் பிறந்த மதுரையிலே ஆளுக்காரே நாட்டாமையாயே. கூடனமே கூடனமே கோட்ட வண்டி காலவள, கூடனமே கூடனமே கோட்ட வண்டி காலவள, மாட்டினமே மாட்டினமே நாரப்பைய கைய மேல, மாட்டினமே மாட்டினமே நாரப்பைய கைய மேல.
நிறுத்துங்கடி. ஏ நிறுத்துங்கடி, நிறுத்துக்கிறேன்ல. பாடுங்கடி. என்ன நக்கல? ஏய் நீ வா, நீங்க வா, எல்லாம் வரிசையா நில்லு. நல்லா இடுப்பை வளைச்சு நெளிச்சு ஆடணும். என்ன
ஓ இங்க கண்ட பக்கத்துல கை வச்சுனா உனக்கு மரியாதை இல்ல. ஆமா,
இங்கே வாரியா வைக்கத்த? ஏய் அர்ரா.
நாடறிஞ்ச அலைகளா நீங்க எங்க ஜோடி, உங்களை கட்டி கவா வச்சு கவா சொல்லி புடுங்கடி. கத்தரி பூரவிக்க போட்ட சின்ன பைங்கிளி, கத்தரி பூரவிக்க போட்ட சின்ன பை.
கிளி உன்னை குவார்டருக்கு ஒரு கயா தொட்டு கவாடி, உன்னை குவார்டருக்கு ஒரு கயா தொட்டு கவாடி.
குத்துனா எப்படி தான் குத்தணும்.
ஆள் இல்லாத காட்டுக்குள்ள பயல பவுசு பண்ணு சின்ன தம்பி. நைட்டெல்லாம் ஆட்டம் போட்டு எனக்கு காலு ரெண்டு நோகுதடா, எனக்கு காலு.
அடிராவெல்லாம் ஆட்டம் போட்டு உனக்கு காலு ரெண்டும் இப்போ நொந்தால் என்ன, இந்த பருவமுள்ள பையன்கிட்ட நீயும் பாசாகம் பண்ணாதடி பண்ணாதடி.
பருவமுள்ள பையன்கிட்ட நானு பாசாங்க பண்ணவில்லை, பாசாங்க பண்ணு ரெண்டு நீ அறிவு கேட்டு பேசாதடா, நீ அறிவு கேட்டு பேசாதடா.
அடி மாடி மேல மாடி வச்சு மாரளவு ஜன்னல் வச்சு எட்டி எட்டி பார்த்தாலும் உயரமா பொண்டாடி நீ தாண்டி.
அப்படி போடு சித்தப்பு. ஆகா ஆகா ஆகா.
அடி காதருந்த மூலி உனகட்டு வண்டி தாலி, அடி காதருந்த மூலி உனகட்டு வண்டி தாலி.
அட இந்த பாட்டு படிக்காதடா, எனக்கு வெக்க ஆகுதடா.
ஆமா ஆமா ஆமா
பொசகட்ட வேலை உனக்கு கொண்டாட்டம் கேக்குதடா.
நெத்தியிலே
ஆமா.
நெத்தியில பட்டு வச்சு நெளிவரண சேலை கட்டி, நெத்தியில பட்டு வச்சு நெளிவரண சேலை கட்டி, அத்தியான வெயிலுக்குள்ள ஒத்த வெளியில, அத்தியான வெயிலுக்குள்ள ஒத்த வெளியில, நீ மனதை வெறுத்து போற காரணம் எனக்கும் தெரியல, நீ மனதை வெறுத்து போற காரணம் எனக்கும் தெரியல.
அப்படி ஆஹா, இது எப்படி? உனக்கு ரப்பு வெட்டி குதிங்காலு வெட்டி கட்டி, உனக்கு ரப்பு வெட்டி குதிங்காலு வெட்டி கட்டி, ஆசை காட்டி மோசம் செய்த அம்பல நீங்க, ஆசை காட்டி மோசம் செய்த அம்பல நீங்க, உங்களை அறிஞ்சிருந்து நம்புறது எப்படி நாங்க, உங்களை அறிஞ்சிருந்து நம்புறது எப்படி நாங்க.
அடியே அள்ளி
ஆஹா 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 ஆஹா, அழகு. இது எப்படி? ஆமா.
அள்ளி மயூர் உடத்தி ஆதாரம்மா கொண்டாயிட்டு, அள்ளி மயூர் உடத்தி ஆதாரம்மா கொண்டாயிட்டு, புள்ளிமானை போல துள்ளி போகும் வழியில, புள்ளிமானை போல துள்ளி போகும் வழியில, உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க முடியல, உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க முடியல.
அப்படி இது எப்படி? அப்படி போடு. போடா போடா பொடி பயல புத்தி கட்ட மட பயல, போடா போடா பொடி பயல புத்தி கட்ட மட பயல, இனங்கிட்ட சின்ன பையன் என்ன நம்ம பேசுறானா, உனக்கு எனக்கும் சண்டை உடைய போகுது மண்டை, அட உனக்கு எனக்கும் சண்டை உடைய போகுது மண்டை.
அடிய குட்டப்பிள்ள அண்ணே கிளி கிட்ட வந்து சரி கேளு, குட்டப்பிள்ள அண்ணே கிளி கிட்ட வந்து சரி கேளு, ஒரு புடனே நாங்க இருந்தா வெறுப்பு வராது, ஒரு புடனே நாங்க இருந்தா வெறுப்பு வராது, எங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடாது, எங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடாது.
என்ன நாயனாரே சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, வாயில வச்சு ஊத வேண்டியானு? நீங்க ஊதுறியா நான் ஊதவா?